ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரின் மாட்சி உமக்கே.
அதிகாரம் 13, இறைவசனங்கள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்ற எல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்குச் சொல்கிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்டத் தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும். நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவர் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவிற்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் தவக்காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். தவக்காலத்தினுடைய இந்த மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இறை வசனங்கள் அனைத்தும் நாம் ஒவ்வொருவரும் மனம் மாற வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடியவையாக இருக்கின்றன.
ஒரே உணவை நாம் உட்கொண்டே இருந்தாலும் அது நமக்கு எவ்வளவுதான் பிடித்த உணவாக இருந்தாலும் அது ஒரு நாள் வெறுத்து விடும். எல்லா நாளும் இட்லியா காலையில சாப்பிட்டா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எல்லா நாளும் வெறும் சாம்பாரே சாப்பிட்டா எப்படி இருக்கும்? கஷ்டம். ஒரு ஒன்றை நாம் மாற்றி உண்டோம் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு சுவையான ஒன்றாக இருக்கும். எல்லாருக்குமே பிரியாணி பிடிக்குங்கிறதுக்காக 3 நேரம் பிரியாணி சாப்பிட்டா சீக்கிரம் மாரடைப்பு வந்துடும், அப்படிதானே? அதனால அதை எப்போ சாப்பிடணுமோ அப்போ சாப்பிட்டாதான் அதற்கு சுவையும் அதன் மேல் ஆசையும் நமக்கு எப்போதும் இருக்கும். அதுபோல நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்குதுன்னா அந்த ஒரே ட்ரெஸ்ஸை எல்லா நாளும் போட முடியுமா? அப்படிதானே? சத்தியமா நமக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு பிடிச்ச ட்ரெஸ் இருந்தாலும் பீரோ நிறைய ட்ரெஸ் இல்லை இல்லை அப்படின்னு வச்சிருந்தாலும் இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸை நீங்க போடுறீங்க, அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அதை போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு வேற மாறுதலாக போடலாம் அப்படின்னு நமக்கு விருப்பம் இருக்கும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் எப்போதும் ஒரே மாதிரியாக சென்று கொண்டே இருப்பது. வாழ்கிறோம், எதற்கோ வாழ்கிறோம், இன்னைக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்ட்டு கஷ்டத்தோடு வாழ்வதும் அல்ல வாழ்க்கை. நம் வாழ்க்கையில் இறைவன் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றான். அது வெறும் பாவ வாழ்க்கை மட்டுமல்ல. நம்ம பிறந்த குழந்தையா இருக்கும்போது எல்லாருமே நம்ம விரும்புவாங்க. ஆனா அதே பிறந்த குழந்தை வளராம அப்படியே இருந்தா அதிசய பிறவியாக்கிடுவாங்க நம்மளை, அப்படிதானே? அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு பிறகு வளரணும், குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒரு வயதிற்கு வர வேண்டும், குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குழந்தை பருவத்திலிருந்து அடுத்த நிலைக்கு அது செல்ல வேண்டும். அதுதான் ஒரு வளர்ச்சி. அந்த மாற்றத்தை எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு பிறந்த குழந்தை அப்படியே இருக்கிறது என்று சொன்னால், என்னதான் நமக்கு பிறந்த குழந்தைங்க மேல ஒரு அட்ராக்ஷன், ஒரு அன்பு இருந்தாலும் அதே குழந்தை மாதிரியே அப்படியே இருந்தா அந்த குழந்தை மேல நமக்கு விருப்பம் வராது, வெறுப்பு வரும். அப்படித்தான் நம்முடைய வாழ்வும் கூட. ஏதோ ஒன்றை நாம் அப்படியே செய்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக வெறுக்கப்பட்டு விடுவோம். எதையாவது ஒன்றை புதிதாக எப்போதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் தவக்காலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சிந்தனையை நமக்கு தருவது மனமாற்றம்.
அப்படிப்பட்ட மனமாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் நிகழ வேண்டும். மனிதன் நல்லா வாழ வேண்டும், நல்ல மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தான் விரும்புகிற எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருந்து தவறுக்கு மேல் தவறை செய்து கொண்டே வாழ்ந்து விட்டான், இறந்து விட்டான் அப்படின்னா அது நிலை வாழ்வுக்கான ஒரு வழி கிடையாது. தவறு செய்கின்ற மனிதன் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். கழுகு கூட தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தன்னுடைய இறகுகளை அதுவே தன்னுடைய வாயால கொத்தி அது எல்லாற்றையும் எரிந்து விட்டு புதிய ஒன்றை அது பற்றி கொள்ளும். வண்ணத்து பூச்சி அது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டால்தான், முட்டையிலிருந்து ஒரு பூச்சியாக மாறினால்தான் அந்த பூச்சி மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு வரும். அது அப்படியே ஒரு முட்டையாக இருந்தது என்று சொன்னால் அது ஒன்றும் ஒரு காட்சி பொருளாகவே மாறிவிடும். நம்ம வீட்டில் வளர்க்குற கோழி இடுகின்ற முட்டை என்ன பண்ணணும்? குஞ்சு பொரிக்கணும். இல்லாட்டி அந்த முட்டை பேர் என்ன முட்டை? கூமுட்டை அப்படின்னு பேர் வந்து. அப்போ அதனுடைய இயல்பு நிலைக்கு அது வரணும். மனிதர்களாகிய நமக்கும் அப்படித்தான். தவறு செய்துவிட்டோம், நாம் ஒன்றை செய்து கொண்டு அப்படியே இருந்து விடுவதல்ல வாழ்க்கை. இன்னைக்கு ஒரு பாவத்தை செய்து விட்டோம், ஒரு தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு மிக எளிதாக எல்லாரும் சாரி அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சிடறோம். ஆனா அந்த மன்னிப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய அர்த்தங்கள் இருக்கிறது, அதற்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் இருக்கிறது என்பதெல்லாம் மறந்துட்டு மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எளிமையாக அந்த வார்த்தையை பயன்படுத்தி விடுகிறோம். அதாவது குற்றம் செய்கின்ற அந்த உணர்வு நமக்குள், ஐயோ தவறு செய்து விட்டோமே அப்படிங்கிற அந்த உணர்வுல இருந்த குற்ற உணர்வுல இருந்து நம்ம ஒரு அதை ஒரு பொருட்படுத்துறதே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் கூட அப்படிதான் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவரோடு இணைந்திருப்பதாலே நாம் மிகுந்த விளைச்சலை கொடுக்க முடியும். எப்போ மனிதன் ஆண்டவரை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சானோ அப்பவே அவன் கஷ்டப்பட்டான். அவனால சரியான ஒரு கடவுளுடைய பிள்ளையாக வாழ முடியல. அதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் உடனடியாக நாம் எல்லோருமே தண்டிக்கப்படுவது இல்லை.
நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு தண்டனை நிச்சயம் என்பதெல்லாம் இல்லை. காத்திருக்கின்றான், நம்முடைய மனமாற்றத்திற்காக காத்திருக்கின்றான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகிற்கு வந்ததனுடைய நோக்கமே யாரை அழைக்க வந்தேன் என்று சொல்லுவார். யார? பாவிகளை அழைக்க வந்தேன் என்று சொல்லுவார். அதுக்காண்டி நம்ம சாகும் வர பாவியாவே இருப்பது நல்லதா? இல்லை. நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த தோட்ட தொழிலாளர் அவர் இன்னும் அந்த முதலாளிகிட்ட சொல்றதான், இன்னும் கொஞ்சம் காத்திருப்போமே அப்படின்னு சொல்லுகிறார். இன்னும் நான் அதுக்கு இன்னும் ஒர்க் பண்றேன், இன்னும் நல்ல வேலை செய்யறேன், நல்ல உரம் போடுறேன், இன்னும் கொஞ்சம் காத்திருப்போம் என்பது அந்த தொழிலாளருடைய ஒரு எண்ணத்தை போலதான் கடவுளுடைய எண்ணமும் இருக்கிறது. நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் உடனடியாக தண்டிக்கப்படுவதில்லை. நீ செய்த தவறுக்கு தான் நீ தண்டனை பெறுகிறாய் என்பது அல்ல. ஆனால் எப்பொழுது நாம் தவறு செய்து அதை உணர்ந்து மாற்றிக்கொள்கிறோமோ அப்பொழுதே நாம் ஒரு புதிய வாழ்வுக்குள் வந்து விடுகிறோம் என்பதுதான் அர்த்தம். சக்கேயுனுடைய வாழ்க்கை அதைத்தான் சொல்லுகிறது. அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு வந்த உடனே அவன் செய்த செயல் அவ்வாறுதான் இருந்தது. தான் செய்த தவறை எல்லாம் மாற்றிக்கொண்டு ஒரு புதிய வாழ்வை நோக்கி நான் பயணிக்கிறேன் என்று சொல்லுகின்ற போதுதான் இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்கின்ற வேத வசனத்தை இறைவன் அங்கே தருகிறான். அன்புக்குரியவர்களா, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இறைவன் நம்ம எதிர்பார்த்திருப்பது அதுதான். நீ என்னைக்கு விளைச்சலை தரப்போகிறாய், நீ என்னைக்கு உன்னுடைய கனியை தரப்போகிறாய் என்று உன்னுடைய ஆன்மாவை நீ காத்துக்கொள்ளப் போகிறாய் அப்படின்னு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் பாவம் செய்து விழுந்து கிடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அல்ல, மாறாக அவற்றிலிருந்து புது படைப்பாக மாறி தெளிந்த நீராக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இறைவன் விரும்புகிறான். நாம் செய்கின்ற தண்டனைகளை உடனடியாக இறைவன் தண்டிப்பதில்லை. அவற்றை காலத்துக்கு காத்திருந்து அவர் நம்முடைய மனமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம சிலுவை பாதை, உன்னை தவக்கால திருப்பயணம், தவக்கால தவ ஒருத்தல் முயற்சிகள் என எல்லாம் நம்ம நல்லா செய்கிறோம். செஞ்சு அந்த மாற்றம் இன்னைக்கு கூட அந்த குடிநோய் என்பது இந்த வரும்பொழுது நல்லா வச்சிருந்தாங்க. அந்த குடிநோய் என்பது வெறும் 40 நாளுக்கு மட்டும் அல்ல. அதுல இருந்து நான் 40 நாள் மட்டும் குடிக்காம இருப்பேன், 40 நாள் மட்டும் நான் அந்த தவறை செய்ய மாட்டேன் என்று சொல்லி நினைப்பதில் அல்ல மாற்றம். முழுமையாக மாறுவதுதான் நிலையான மாற்றம்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, இறைவன் நம் ஒவ்வொருவரிடமிருந்து அதை எதிர்பார்க்கிறார், சிறந்த கனி கொடுக்க வேண்டும் என்று. அந்த கனி எப்பொழுது நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால், நாம் நம் வாழ்க்கையில் நம்மை மாற்றி திருத்திக் கொள்ளுகின்ற போதுதான். அப்படி இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஆன்மா அழிந்து விடும் என்றுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நம்ம வாழ்றது எல்லாமே நம்முடைய ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நிலை வாழ்வை பெற்றுக் கொள்வதற்கு. ஆகவே அன்புக்குரியவர்களே, இதோ இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள, நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு தவறுகளை சரி செய்து கொள்ள, நம்முடைய தவறான பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள தேவையான வரம் கேட்டு இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம்.